நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அரசியல் தலைவர்களுக்கும், என்னோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற தம்பி பொன் முருகேசன், புலவர் சிவராசு, தம்பி வெள்ளப்பள்ளம் வினோத் அவர்களுடைய தளபதிகள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய குடும்பத்தில் நான் ஒருவன். அண்ணன் சாத்தை பாக்கியராஜுடைய மூத்த அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எந்த ஒரு சாத்தை பாக்கியராஜுடைய குடும்ப நிகழ்வில் தம்பி கார்த்திகிட்ட சொல்லியாச்சா அப்படின்னு கேட்டுட்டு தான் பேச்சு ஆரம்பிப்பார். அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தில் ஒருவனாக பயணிக்கிறவன் நான். அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் உடைய அரசியல் பயணம் சரியாக நினைவிருக்கும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன். கீழ நாலுமுறை கிணறு என்ற பகுதியிலே ஒரு இரட்டை குவளை பிரச்சனை அங்கே நடைபெறுகிறது. அந்த இரட்டை குவளை பிரச்சனையில் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் தலைமை ஏற்று போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அண்ணன் எப்பொழுதுமே சற்று தடால் புடால் என்று வேலையை செய்ய வருவார். அரசு அதிகாரிகளிடம் மனு கொடுத்து என்று காத்திருக்கின்ற பழக்கம் அவருக்கு கிடையாது. அப்படியாக அந்த இரட்டை குவளை எந்த இடத்தில் நிகழ்ந்ததோ அந்த கடையை அடித்து நொறுக்குகிறார். அதை ஒட்டி ஒரு கலவரம் ஏற்படுகிறது. அந்த கலவரத்திலே பொன்ராஜ் என்ற ஒரு தம்பி காலிலே துப்பாக்கி கொண்டு பாய்கிறது. அந்த இடத்தில் இருந்தான் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் தென் மாவட்டத்திலே கொடிகட்டி பறக்கும் ஒரு நபராக முன்னெடுத்த நிகழ்வாக அது இருக்கும் நான் கருதுகிறேன். இந்த நிகழ்வை தம்பி எப்படி திட்டமிட்டு ஏற்ப ஏற்படுத்தீர்கள் என்று தெரியாது. ஆனால் இந்த நாள் வரலாற்றில் ஒரு பொன் சிறப்பு மிக்க நாள்.
இந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு என்று நினைக்கிறேன், தொண்ணூத்தி ஏழில் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ், அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் பசுபதி பாண்டியன் அனைவரும் வள்ளியூரிலே போராட்ட களத்திலே நின்ற நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே வள்ளியூரிலே ஒரு நிகழ்வு, ஒட்டுமொத்த பட்டியலினத்திற்கான ஒற்றுமைக்கான நிகழ்வு. அந்த நிகழ்வு தான் பிற்காலத்திலே தொல் திருமாவளவனுக்கு முன்னமான நிகழ்வாக அமைந்தது. அப்படி ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு அண்ணன் பசுபதி பாண்டியன் வருகிறார். அண்ணன் பசுபதி பாண்டியனோடு தீவிரவாதிகள் வருவதாக போலீசுக்கு தகவல். போலீசார் பசுபதி பாண்டியனை பிடித்து விட்டார்கள். அண்ணன் சாத்தையார் அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் அங்கே இருந்த ஒட்டுமொத்த தலித்தவர்களும் பசுபதி பாண்டியனை விடுவித்தால்தான் கூட்டம் நடக்கும் என்று போராடுகிறார்கள். அந்த கூட்டம் கலவரமாக மாறுகிறது. ஒரு வேடிக்கை என்னவென்றால், உண்மையான தீவிரவாதி அண்ணன் ராஜாராம் தோழர் அந்த கூட்டத்திலே இருந்தார். தமிழ்நாடு விடுதலை படையை சார்ந்த ராஜாராமன், அதற்கு கூட இருந்த இருபது தோழர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களால் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள பிடிக்க முடியவில்லை. அண்ணன் பசுபதி பாண்டியனை மட்டுமே சிறைப்படுத்தினார்கள், மற்றவர்களை விட்டு விட்டார்கள். அப்படியான ஒரு சிறப்பு மிக போராட்டம் நிகழ்ந்த நாள் இந்த நாள். அண்ணன் சாத்தையார் சொல்லுவார், மனு கொடுத்து விட்டு காத்திருப்பதெல்லாம் நமக்கு நேரம் கிடையாது. நீ அடி வாங்கிட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கிறத விட அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொல்லுவார். அன்பு தோழர்களே, விருதுநகர் மாவட்டத்திலே சாத்தூரிலே ஒரு கலவரம். அந்த சாத்தூர் பகுதியிலே இருக்கின்ற ஒட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் வீடுகளில் ஆதிக்க கல் வீசி தாக்குவது வழக்கம். இந்த செய்தி அண்ணன் சாத்தையார் அவர்களுக்கு வந்து சேர்கிறது. எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று. சாத்தையார் படை அந்த இடத்திலே களம் இறங்குகிறார்கள். வீதியிலே ரோந்து வருவார்கள். பாதுகாப்பு கருதி இரவு நேரங்களிலே போலீசார் ரோந்து வருவது போல ரோந்து வருவார்கள். அப்பொழுது உணர்ச்சி வசப்பட்ட அந்த கிராம மக்கள் என்ன பண்ணுகிறார்கள், எங்கள் ஊரிலே அனைத்து கட்சி கொடியும் இருக்கிறது, அனைத்து கட்சி தலைவர்களும் இருக்கிறார்கள், ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லும் பொழுது அண்ணன் சாத்தையார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அனைத்து கட்சி கொடிகளும் அடித்து நொறுங்கள் என்று நொறுக்கி விட்டார்கள். அங்கே சாத்தையார் அப்பொழுது பறையர் பேரவை என்ற அமைப்பு வைத்திருக்கிறார். அந்த கொடி அந்த ஊரில் ஏற்றப்படுகிறது. இந்த கொடி கம்பம் உடைத்தது தொடர்பாக போலீசார் அந்த இடத்துக்கு வருகிறார்கள்.
இரவு ரோந்து பணியை முடித்துவிட்டு நீலப்புலி சாத்தையாரின் படைகள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அண்ணனை கைது செய்து விட்டார். ராணி மங்கம்மா என்ற ஒரு பேருந்து, அந்த பேருந்திலே ஏற்றி விட்டார்கள். கிராம மக்கள் போலீசையும் அந்த பேருந்தையும் அடித்து ஒழுக்கி அண்ணனை மீட்ட நான் அந்த ஒரு நிகழ்வு. சாத்தையாருடைய வரலாறு அனைத்தும் போராட்ட களங்களிலே இருக்கும். நான் சட்டக்கல்லூரியிலே இருக்கும்பொழுது ஓய்வுக்காக லீவுல விடுமுறை காலம் அண்ணனோடு பயணிக்கு செல்வது வழக்கம். அப்படியாக நான் சென்னையிலே இருந்த அண்ணனை பார்க்க சென்றிருக்கிறேன். இரவு சுமார் மூன்று மணி இருக்கும். அண்ணனுக்கு தொலைபேசியிலே ஒரு கால் வந்து, வீடூரிலே மக்களை அடித்து நொறுங்கி விட்டார்கள், நாங்கெல்லாம் வீடுகளை விட்டு வீதிகளை விட்டு வெளியே கிடக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கள் என்று ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அண்ணன் சாத்தையார் அவர்கள் எதை பற்றி யோசிக்கவில்லை. அவரே வாகனத்தை ஓட்டுகிறார். அப்பொழுது நாங்கள் இருந்த ஒரு பத்து பேர் இருப்போம், எல்லாரும் வண்டியில ஏறுகிறோம். நேராக விழுப்புரம் மாவட்டம் ஈரூர் எல்லையை நெடுங்கிறது எங்கள் நாங்கள் சென்ற வாகனம். அப்பொழுது அந்த மாவட்டத்தில் எஸ்பி ரவி என்பவர் ஒருத்தர் ஐபிஎஸ் ஆபீசர் அங்கே இருக்கிறார். உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு காவல்துறை தடுப்பு சுவர் வைத்திருக்கிறார்கள். அண்ணன் ஓட்டுநர் இருக்கிறார் என்று சொல்கிறார், அதை தூக்கி எறிங்கடா என்கிறார். நாங்கள் படையாக இறங்கி அதை தூக்கி எறிகிறோம். போலீசார் தடுக்குகிறார்கள். நான் போறதை தடுத்தினா இந்த இடமே வெடிச்சு நொறுக்குகிறார். போலீசார் உடனே அந்த உயரதிகாரிக்கு தகவல் சொல்கிறார். அந்த உயரதிகாரி மற்ற உயரதிகாரியும் பேசுகிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், சாத்தையாரை அவர் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர், அவர் மக்களை பார்த்தால் அமைதியாக இருப்பார், அவரை தடுத்தால் அவர் புலி. எல்லோரும் அந்த வீடு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து விட்டோம். நாங்கள் போகும் பொழுது பெண்கள் மட்டும் நடு வீதியிலே சூழ்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். தெருவிலே ஒரு ஆண்கள் கூட கிடையாது. நாங்கள் தெரு வீதியிலே நின்று நீலப்புலி சாத்தையார் வந்திருக்கிறார், நாங்கள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்து விட்டோம், ஒளிந்து கிடந்துகின்ற என் தோழர்களே அனைவரும் இங்கே தெருவுக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்த பிறகு ஒளிந்து கிடக்கிறவர்கள் வந்து சேர்ந்தார்கள்.
அதன் பிறகு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது, ஊர் அமைதியானது. அந்த ஊரிலே அடுத்த ஆண்டு கோயில் திருவிழா. அந்த கோயில் திருவிழாவுக்கு அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அழைக்கப்படுகிறார். அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் நல்வாய்ப்பாக மீண்டும் எனக்கும் கூட செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கே அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதை கொடுத்து அழைக்கிறார்கள். அழைத்தவர்கள் தலித்துகள் அல்ல, வன்னியர்கள்.